வித்தியாசமான படம், வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னடா வித்தியாசம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, படத்தில் நடிக்கிறவங்க, டைரக்டரு, மியூசிக் டைரக்டரு, கேமராமேன் இவங்க தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. மற்றபடி கதையை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் நாங்கள் வித்தியாசமான படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வித்தியாசமான படம் கொடுக்கறதுன்னா என்னென்னா, அந்த காலத்தில் அபூர்வ ராகங்கள், அவள் ஒரு தொடர்கதை அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான படங்களை வித்தியாசமாக கொடுத்தவர் தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். அவர் படங்கள் இயக்கிறத நிறுத்திய பிறகு அல்லது அவர் மறைஞ்ச பிறகு அவர்கிட்ட நிறைய அசிஸ்டண்ட்டுகள் வந்தாலும் எல்லாமே கமர்ஷியல் ரீதியாக படங்களை எடுக்கத்தான் முன் வந்தாங்களே தவிர வித்தியாசமாக படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச மாதிரி தெரியல. ஆனால் இப்போது பொங்கலுக்கு ஒரு படம் திரைக்கு வந்திருக்கு. அது என்னடான்னா காதலிக்க நேரமில்லை. இதுதான் படத்தோட டைட்டிலு. 40 வருஷத்துக்கு முன்னே டைரக்டர் ஸ்ரீதர் இயக்கிய படம் தான் காதலிக்க நேரமில்லை. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்னடா ஒற்றுமை அப்படின்னு கேட்டால் ஒன்றே ஒன்று, டைட்டில் தான் ஒற்றுமை. மற்றபடி அது வேற கதை, இது வேற கதை. அது அந்த கால சூழல் கதை, இது இந்த கால சூழல் கதை. பொங்கலை ஒட்டி வெளியாகி இருக்கிற காதலிக்க நேரமில்லை படத்தை இயக்கியிருக்கிறவர் கிருத்திகா உதயநிதி. வழக்கமாக பெண் இயக்குநர்கள் இயக்கிற படம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு காதல் படம் அல்லது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்கிட்டு சைலண்ட்டாக போகிறதா வழக்கம். ஆனால் சமீப காலமாக வர்ற பெண் இயக்குநர்கள் அப்படியெல்லாம் விட்டுட்டு போகிற மாதிரி இல்லை. நாங்களும் வித்தியாசமான படத்தை கொடுப்போம், வித்தியாசமான ஆக்ஷன் படத்தை கொடுப்போம், வித்தியாசமான கிராமத்து கதையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரிஞ்சு கட்டி நிற்கிறாங்க. அதில் ஜெயிச்சும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சூர்யா நடித்த சூரரை போற்று படத்தை இயக்கிய சுதா கொங்காரா. இவர் அடிக்கிற அடி ஆண் இயக்குநர்களையே திணறடிக்கிற அளவுக்கு என்னோட படத்தில் வசன காட்சிகளையும் ஆக்ஷன் காட்சிகளையும் வைக்கிறாரு. அந்த வரிசையில் இன்னொரு இயக்குனர் சேர்ந்திருக்காருன்னா அவர் கிருத்திகா உதயநிதி தான். இவர் ஆக்ஷன் கதையை கொடுக்கல, ஆனால் வித்தியாசமான கதையை கொடுத்துருக்காரு. அதுதான் காதலிக்க நேரமில்லை. அப்படி என்னடா வித்தியாசமான கதையை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கதையை மட்டும் கொஞ்சம் லேசாக பார்க்கலாம். நித்யா மேனன் ஒருத்தரை காதலிக்கிறாரு. ஆனால் அவன் ஏமாத்திடுறான். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஆம்பளை தேவையில்ல, அதே நேரத்தில் கல்யாணமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி செயற்கை முறையில் போய் குழந்தையை பெற்றுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி அவரோட காதலை நிச்சயதார்த்தத்துக்கு வரதா சொல்லி திடீர்னு ஏமாத்திடுறாரு. காதல் தோல்வியில் அவர் இருக்கிறாரு. நித்யா மேனனுக்கு பிறந்த குழந்தை ஒரு 8 வருஷம் கழித்து, என்னம்மா ஸ்கூலில் எல்லா பசங்களும் அப்பாவை பற்றி பேசுகிறாங்க, எனக்கு யாரும்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா நித்யா மேனன் திரு திருன்னு முடிக்கிறாரு. ஏன்னா அவர் செயற்கை முறையில் கர்ப்பமாக்கி குழந்தையை பெற்றுக்கிட்டவர். இதுக்கு யார் அப்பான்னு தெரியாது. தெரிஞ்ச ஒரே ஆள் அந்த ஆஸ்பத்திரி தான். அந்த ஆஸ்பத்திரியும் யாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தகவல் தெரிவிக்காது. புள்ள அப்படி கேட்டவுடனே திரு திருன்னு முடிக்கிறாரு நித்யா மேனன். சூப்பர்மேனுக்கெல்லாம் அப்பாவோட இருக்காங்க, நீ சூப்பர்மேனு, உனக்கு அப்பாலாம் கிடையாது, நீ கொஞ்ச நாளில் சூப்பர்மேன் ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒரு சமயம் வேலை விஷயமா பெங்களூருக்கு போகிறாங்க. அங்கே ஜெயம் ரவியோட சந்திப்பு நடக்குது.
அந்த சந்திப்பு நட்பாக மாறுது. அந்த நட்பு கொஞ்ச நாள் தொடருது, மறுபடியும் கட் ஆகிடுது. மீண்டும் ஒரு சந்திப்பு அவங்களுக்கு ஏற்படுது. அப்போ தான் நித்யா மேனன் கல்யாணமாகாதவங்க ஆனால் குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவிக்கு தெரிய வருது. ஜெயம் ரவி தன்னோட கல்யாணம் நின்று போன விஷயத்தை பற்றி நித்யா மேனனுக்கு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளும், அதாவது ஜெயம் ரவி நித்யா மேனன் மனசுக்குள்ளே வாழ்க்கையில் ஒன்று சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு லேசாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க. ஆனாலும் ஜெயம் ரவி மேலே நித்யா மேனனுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. அந்த நேரம் பார்த்து ஜெயம் ரவியுடைய பழைய காதலி வந்துடுறா. மறுபடியும் சிக்கல் ஆரம்பிக்குது. நித்யா மேனன் ஜெயம் ரவி காதல் கை கொடுதா, இல்லை பழைய காதலியை ஜெயம் ரவி கைப்பிடிக்கிறாரா? அப்பா இல்லாமல் குழந்தைய பெற்றுக்கிட்டாரு நித்யா மேனன். அந்த குழந்தைக்கு அப்பாவை போய் எங்கே தேடினாரு, அந்த அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு பல கேள்விகளுக்கு இந்த படம் கிளைமேக்ஸ் நெருக்கத்தில் டக்கு டக்கு டக்குன்னு பதில் அளிக்குது. இதுதான் கிளைமேக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா இதை விட ஒரு பெரிய கிளைமேக்ஸை கிருத்திகா உதயநிதி வச்சுருக்காங்க. அந்த கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியாச்சுன்னா படம் பார்க்குறப்போ ஆர்வம் இல்லாமல் போயிடும். அதால் அதை சஸ்பென்ஸாக வைக்கிறோம். ஆனால் அந்த கிளைமேக்ஸு கண்டிப்பாக படம் பார்க்குறவங்களையும் ரசிகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்க்கத்துக்குள்ளாக்கும். இப்படி கூட ஒரு பெண் இயக்குனர் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கலாம். இதெல்லாம் ஒரு கிளைமேக்ஸா அப்படின்னு கூட சிலர் சொல்லலாம். இப்படிதான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு விரும்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பலாம். இது என்னடா உன்னால உன்னால விலை ஒரேடியா எப்படி ஆயிட்டாரு, இவருக்கு இது தேவைதானா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். ஆனால் எல்லா கேள்விக்கும் கிருத்திகா உதயநிதி பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே சமுதாயத்தில் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சமுதாயத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதை சிலர் சீர்கேடு அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னும் சிலர் அதுதான் நாகரிக வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளதை உள்ளபடி எடுத்து கொடுத்துருக்காரு கிருத்திகா உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அதற்காக இயக்குனர் கிருத்திகா உதயநிதிக்கு ஒரு பெரிய பாராட்டு மாலையை சூட்டலாம். நித்யா மேனனுக்கு சமீபத்தில், அதாவது கடந்த ஆண்டு திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்ததுக்காக அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிது. அந்த படத்தை பார்க்காதவங்க கொஞ்சம் பேர் இருந்திருக்கலாம். அப்படி என்னடா நித்யா மேனனுக்கு தேசிய விருது கொடுக்குற அளவுக்கு நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இப்போ கேள்வி கேட்டால் அதுக்கான பதிலையும் காதலிக்க நேரமில்லை படத்தில் நித்யா மேனனே சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு ஆழமான நடிப்பை வழங்கி தனக்கு கொடுத்த தேசிய விருது தகுதியான நபருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவரே நிரூபிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவர் தன்னைத்தானே கேட்டுக்கிற கேள்வியும், அப்பா அம்மாவுக்கு சொல்கிற பதிலும், தோழிகிட்ட கேட்குற கேள்வியும் நிறைய விஷயங்களை இயக்குனர் டீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா விஷயமுமே இப்போ உள்ள யூத், அதாவது 2K kids இளைஞர்கள் கேட்குற கேள்வியாக தான் இருக்குது. இனிமேல் வர காலமெல்லாம் இப்படி தான் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பயம் கூட ஏற்பட்டாலும் அதுக்கெல்லாம் பெருசாக ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்ற நிலையில தான் சரிசமமாக வச்சிருக்காரு. ஜெயம் ரவியை பொறுத்தவரையிலும் இந்த படத்துலேருந்து என் பேர் ஜெயம் ரவி இல்லை, ரவி மோகன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காரு. இனிமேல் வரப்போகிற இடங்களில் அவர் பெயரை ரவி மோகன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சரிக்க போகிறோம். அதனால் எல்லாமே இனிமேல் ரசிகர்கள் கூட ஜெயம் ரவின்னு அவரை குறிப்பிடாமல் ரவி மோகன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட சொல்லி அவரே சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட வேண்டுதலை ஏற்று இனிமேல் ரவி மோகன் என்ற பெயரிலேயே அவரை குறிப்பிடுவது உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுகிறோம். காதலிக்க நேரமில்லை படத்தில் ஹீரோவாக தான் ரவி மோகன் நடிச்சிருக்காரு.
ஆக்ஷன் காட்சிகள், அதிரி புதிரி காட்சிகள் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன நுவான்ஸ் காட்சிகள், அதாவது சின்ன சின்ன உணர்வுகளுக்கு எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்த வேண்டிய காட்சிகள் நிறைய இருக்கிறதால அதையெல்லாம் உணர்ந்து கண்ணும் கருத்துமாக நடிச்சிருக்காரு. நித்யா மேனனை கைப்பிடிக்க போகிறாரா, தன்னோட பழைய காதலியை கைப்பிடிக்க போகிறாரா அப்படின்ற ஒரு இடம் ரொம்ப நெருக்கடியான இடத்த அவருக்கு கொடுக்குது. அந்த நேரத்தில் அவர் எடுக்கிற முடிவும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அவர் ஒரு முடிவு எடுத்தாக்கா நித்யா மேனன் இன்னொரு முடிவு எடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதையெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. படத்தில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எதிர்பார்ப்போட கூடிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுக்கும். ரவி மோகனோட ஃப்ரெண்டாக யோகி பாபு நடிச்சிருக்காரு. தடாலடியாக ஏதாவது பேசி கலகலப்பு ஏற்படுத்த தான் அவரோட பாணி. அந்த பாணியை இந்த படத்துலையும் கடைபிடிச்சிருக்காரு. தான் வர சீனில் தடாலடியாக பேசி கலகலப்பு ஏற்படுத்த யோகி பாபு தவறவில்லை. வினய், டிஜே பானு, ஜான் குக்கின் அப்படின்னு சொல்லிட்டு பலர் நடிச்சிருக்காங்க. நித்யாமேனன் பையனா ஒரு சுட்டி பையன் நடிச்சிருக்கான். அவனோட சுட்டித்தனமும் அப்பப்போ ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. 90s return அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் ஏஆர் ரஹ்மானோட இசை இந்த படத்தில் அடி பின்னி எடுத்திருக்காரு. 90s காலகட்டத்தில் அவர் இசையமைச்ச பல பாடல்கள் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் இசை அதிரடியாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய வரிகள் கூட மிக தெளிவாக கேட்டுச்சு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இசை அதிகமாகி போச்சு, பாடல் வரிகள் கேட்கறது குறைஞ்சி போச்சு. மறுபடியும் அந்த ட்ரெண்டை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காரு ஏஆர் ரகுமான். இசை அதிரடியாக முழங்கினாலும் பாடல் வரிகளும் தெள்ள தெளிவாக கேட்குற அளவுக்கு எல்லா பாட்டுமே அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காரு ஏஆர் ரகுமான். கேவ்மிக் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. எல்லா காட்சிகளுமே கலர்ஃபுல்லாக இருக்குது. காதலிக்க நேரமில்லை படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிச்சிருக்கு. எம் செண்பகமூர்த்தி, ஆர் அர்ஜுன் துரை இருவரும் இணை தயாரிப்பு செய்திருக்காங்க. காதலிக்க நேரமில்லை படம் வித்தியாசமான பார்வை, வித்தியாசமான சிந்தனை, 2K கிட்ஸ்களுக்கு ரொம்ப பிடிச்சமான படமாக தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.